ஏழினில் ஏழாய் இகந்து எழுந்து ஏழது ஏழது ஆயெழினில் ஒன்றாய் இழிந்து அமைந்த ஒன்றாகி ஏழினில் சன்மார்க்கம் எங்கள் பரஞ்சோதி. எங்கள் பரஞ்சோதி ஏழிசை நாடகத்தே இசைந்தானே. ஏழிசை நாடகத்தே இசைந்தானே.
ஏழு இசையினில் சட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்திமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம் ஏழாகவும், அந்த ஏழு இசையும் குறுகி சரிகம பதனி என ஏழு எழுத்துக்களாகி, அந்த ஏழும் குறுகி பிரணவம் என்ற ஒன்றாகி விளங்கும்போது, இவ்வகையாய் ஏழினிலும் சன்மார்க்கத்தில் விளங்கும் பரஞ்சோதி இசைவாயும் இசையாயும் ஒலிப்பவன். ஆகவே ஏழிசை நாடகத்திலும் இசைந்தருளினான்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
மத்திமம் மாறாரும் மாற்றி மலம் நீக்கி, மத்திமம் மாறாரும் மாற்றி மலம் நீக்கி சுத்தம் அது ஆகும். துரிய துரிசு அற்று பெத்தம் மர சிவமாகி சிவமாகி பிறழ்வுற்று சத்திய ஞான அந்தம் சார்ந்தனன் ஞானியே.
சீவன் உள்நிலை கருவிகள் என்று சொல்லப்படும் 36 தத்துவங்களையும் விட்டு விலகி மலவாதன நீங்கி தூய நிலையான துரியாவத்தை குற்றங்களை கடந்து ஆன்மா பாச பந்தத்திற்கு உட்பட்ட காலம் மாறி சிவபெருமானை தரிசிப்பதாகி பொய்மை நீங்கிய சீவன் அன்றாட நிகழ்வுகளில் பங்கேற்காமல் சிவக்காதலில் மூழ்கியிருக்கும். அந்நிலை வாய்க்கப் பெற்றால் சீவன் சிவபெருமானாகத் தோன்றும்.
செத்தில் என் சீவில் என் சென்றாந்து அணியல் என் மத்தகத்தே ஒளி நாட்டி மறிக்கில் என் வித்தகநந்தி விதி வழி அல்லது தத்துவ ஞானிகள் தன்மை குன்றாரே. தத்துவ ஞானிகள் தன்மை குன்றாரே.
மெய்யுணர்ந்தோரை பிறர் வாள் கொண்டு வெட்டினாலும் மேற்சதையை அறுத்தாலும் தலையில் உளியை வைத்து குறுக்கே அடித்து நிலத்தில் அசையாதவாறு நிறுத்தினாலும் இவ்வாறு துன்புறுத்துதல் இல்லாமல் உடல் முழுதும் சந்தனம் பூசினாலும் அவர்கள் நடப்பவையெல்லாம் நந்தியம்பெருமான் வகுத்த விதியின்படி நிகழும் என்று இருப்பார்களே தவிர இன்ப துன்பங்களின் பொருட்டு மனம் சலிப்படைந்து நடுவு நிலையிலிருந்து விலகமாட்டார்கள்.
வா நின்று இடுக்கில் என் மாக்கடல் பொங்கில் என் நின்ற செந்தீ கலந்துடல் வேகில் என் கான் நின்ற செந்தீ கலந்துடன் வேகில் என் தானொன்றி மாருதம் சண்டம் அடிக்கில் என் நானொன்றி நாதனை நாடுவன் நானே. நானொன்றி நாதனை நாடுவன் நானே.
வானத்திலிருந்து இடி விழுந்தால்தான் என்ன? பெருங்கடல் பொங்கி பேரழிவு ஏற்பட்டால்தான் என்ன? காட்டுத் தீயால் எரிக்கப்பட்டு உடல் கொதித்தால்தான் என்ன? ஊழிக்காற்று போன்ற புயல் காற்று அடித்து பொருள் பாதிப்பை உண்டாக்கினால்தான் என்ன? நான் அவைகளால் பாதிக்கப்படாமல் என் தலைவனான சிவத்தோடு ஒன்றியிருப்பதிலிருந்து நழுவ மாட்டேன்.
மூங்கில் முளையில் எழுந்ததோர் வேம்புண்டு வேம்பினில் சார்ந்து கிடந்த மனையிலோர் பாம்புண்டு பாம்பை துரத்தித்தின் பாரின்றி வேம்பு கிடந்து வெடிக்கின்றவாறே. வேம்பு கிடந்து வெடிக்கின்றவாறே.
உறுதியில்லாத மூங்கில் முனையைப் போன்று உலகியலை துய்க்கும் ஆசையுடைய மனத்திடமும் உறுதி இருக்காது. அத்தகைய மனத்தில் வாழ்வில் கசப்பை கொடுக்கும் வைராக்கியம் உண்டாகும். ஆன்ம தரிசனம் கிடைக்க வைராக்கியம் மட்டும் போதாது. குண்டலினி ஆற்றலை ஞான சாதனையால் சிரசுக்கு மேல் செலுத்துதல் வேண்டும். அவ்வாறு குண்டலினியை மேல் நோக்கி செலுத்தவில்லை என்றால் அமுதம் கிடைக்காது. வைராக்கியமாகிய வேம்பும் பயன் தராது கெட்டொழியும்.
சென்றார் இருந்தார் கிடந்தார் என இல்லை. சென்று ஆர்தரும் சித்தமான சமாதியாம் மன்றியையும் அங்கே மறைப்பொருள் ஒன்று உண்டு. சென்று ஆங்கு அணைந்தவர் சேர்க்கின்றவாரே. சென்று ஆங்கு அணைந்தவர் சேர்க்கின்றவாரே.
மெய்ப்பொருளை உணர்ந்த ஞானி உலகியல் அனுபவங்களின் உண்மை நிலையை அறிந்து அதிலிருந்து விலகி பரம்பொருளுடன் கூடி நிற்பதாகிய நிர்விகல்ப சமாதியை அடைவான். அந்நிலை வாய்க்கப் பெற்றவன் செல்லுதல், இருத்தல், கிடத்தல் முதலிய இயக்கத்தை மனதாலும் நினைக்க மாட்டான். இந்நிலையில் ஆன்மா சிவமாகி தனித்தியங்கும் தூய்மை நிலை கைவரப்பெறும்.
ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் பராபரம். ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் பராபரம். ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் சிவகதி சிவகதி. ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் உணர்வினை. ஒன்றி நின்றே பல ஊழி கண்டேனே. ஒன்றி நின்றே பல ஊழி கண்டேனே.
பேராற்றல் மிக்க வடிவினனான சிவத்தோடு இரண்டர கலந்து ஒன்றித்து உள் தரிசனமாக சிவத்தை உணர்ந்தேன். அச்சொரூப தரிசனமே சிவகதியை அடைய வழிவகுக்கும். பரந்து விரிந்து காணப்படும் உலகில் கவர்ந்திழுக்கும் ஆசைகளிலிருந்து விலகி சிவ உணர்வில் ஒன்றி நின்றதால் பல ஊழி காலம் கண்டேன்.
நினைப்பும் மறப்பும் இல்லாதவர் நெஞ்சம். நினைப்பும் மறப்பும் இல்லாதவர் நெஞ்சம் வினை பற்று அறுக்கும் விமலன் இருக்கும். விமலன் இருக்கும் வினை பற்று அறுக்கும் விபலனை தேடி. வினை பற்று அறுக்கும் விமலனை தேடி. நினைக்கப் பெறில் அவன் நீளியனாமே. அவன் நீளியனாமே.
இறைவன் திருவடியில் உணர்வு சிதையாமல் ஒரே நிலையில் ஒன்றி இருப்பவரது உள்ள வலிமையால் மானுட வாழ்வை பிணிக்கும் விதியிலிருந்து விடுபட இயலும். இறைவனை நினைத்தும் மறந்தும் இருப்பவரது மனத்தில் இறைவன் தோன்ற மாட்டான். நினைப்பும் மறப்பும் இல்லாமல் எப்போதும் இடைவிடாமல் இறைவனையே இலக்காக எண்ணியவரே பிறவித்தளையை அறுத்து பேரானந்த பெருவெளியில் திளைக்க முடியும்.
கரும்பும் தேனும் கலந்தோர் காயத்தில் கரும்பும் தேனும் கலந்தோர் காயத்தில் அரும்பும் கந்தமும் ஆகிய ஆனந்தம் ஆனந்தம் விரும்பியே ஆனந்தம் ஆனந்தம் விரும்பியே உள்ளம் வெளியுறக் கண்டபின் கரும்பும் கைத்தது தேனும் புளித்தது. ஆனந்தம் விரும்பியே உள்ளம் வெளியுறக் கண்ட பின் கரும்பும் கைத்தது தேனும் புளித்ததே.
கரும்பு போன்ற காமமும் அக்காமத்தினால் ஏற்படும் தேனை போன்ற சுவையும் நிறைந்த நம் உடம்பில் பரம்பொருளை காண வேண்டும் என்ற அவா எழுந்தபின் பேரொளியான பரம்பொருள் காட்சியளிக்கும். அப்பரம்பொருளின் தரிசனம் கிடைத்த பின்னர் முன்பு கரும்பு போன்ற காமம் திகட்டிவிடும். தேன் போன்ற அதன் சுவை புளித்துவிடும்.
மனம் விரிந்து குவிந்தது மாதவம் மாதவம். மனம் விரிந்து குவிந்தது வாயுவும் மனம் விரிந்து குவிந்தது வாயுவும் மனம் விரிந்து குவிந்தது மன்னுயிர். மனம் விரிந்துரை மாண்டது முத்தியே. மனம் விரிந்துரை மாண்டது முத்தியே.
மனம் விரிவது என்பது உலகியல் ஆசைகளில் விழுவதாகும். மனம் குவிவது என்பது உலகியல் ஆசைகளில் இருந்து மீள்வதாகும். உயிர்காற்றை அளவுக்கு அதிகமாக வீணடித்தால் மனம் விரிவு பெறும். உயிர்காற்றை உள்ளிழுத்து சேகரம் செய்தால் மனம் குவியும்.
விரிவடையும் மனம் அதன் இறுதி நிலையில் குவிந்துதான் ஆக வேண்டும். இவ்வாறு குவியும் போதே மண்ணுயிர் நிலையான இன்பத்தை காண்கிறது. செய்கையை கடந்து சொல்லும் செயலும் வேண்டாத பரவெளியில் மனம் லயித்து நிற்பதே முத்தியாகும்.